ம். இருடி, அவளுக்கு கொஞ்சம் வெட்டி கொடுத்துடலாம்.
ம். அங்கே நிற்கிறா பாரு.
இங்க வா, தர்ற வா. இச்சாட்டு போட்டுடலாமா? கொஞ்சமா போடலாமா?
சின்னதாக போடு, அதெல்லாம் வேண்டாம், அடியில் இருக்கிறதெல்லாம் வேண்டாம்.
இல்ல, இதை வெட்டிட்டு இதோட போட்டுடலாமா?
ம். அது தூக்கி எறிஞ்சிரு.
பார்க்கல என்ன பண்ணுவானு. எது வேணும் உனக்கு?
எடுத்துக்கோ.
உரிச்சு தரட்டுமா? அவ உரிச்சு தந்தா தான் நிம்பாடி. இரு. இரு, அது வேண்டாம். ம், இந்தா, இந்தாடா, இந்தா உரிச்சிட்டங்க வா. ம், இந்தா, இந்த பக்கம் வா. அது வேண்டாங்க வா. ம் ம், ஓடி கொண்டுகிட்டு
வாங்கினது ஓடிடுறது.
அங்க கொண்டி கொண்டி போட்டு திங்காது. இங்க கொண்டு வந்தீங்கன்னா தான் ஆகு. லூசா புள்ளை ஆயிட்டா.
சாப்பிட்றி தங்கம்.
பெருசா வேணுமா?
அவளுக்கு பெருசாக வேணுமாம்மா.
சரி, பெருசா வேணுமா? சரி, கொண்டு வா.
ஆ.
சின்னதா கொடுத்தா ஆத்தாளுக்கு இறங்காதா?
சாப்பிடு.
வேணும்னு கேட்டையெல்லாம் சாப்பிடு. இதுவும் வேணுமா?
அவளுக்கு அதுவும் வேணுமாம்மா.
சரி, அதுவும் எடுத்துக்கோ, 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 எடுத்துக்கோ. ம், எடுத்துக்கோ. அதுவும் வேணுமாமா? ம். இதே.
எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, எடுத்துக்கோ. இது வேணுமா?
இது எதுக்கு இத்தனை?
இது மெண்டல் புள்ளையாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதனால அதெல்லாம் கேக்கு. இந்தா இதையும் தூக்கிட்டு போ.
போ.
எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, வேணுங்கிறத எடுத்துட்டு போ. எடுத்துட்டு போடி. அது வேணுமா?
ஐயோ, எத்த சோடு தூக்கிட்டு வரா பாரு.
அத்தை சோடு தூக்கிட்டு போறான்னு பாரு. வச்சுக்கோ வச்சுக்கோ. செப்பலெல்லாம் ஆ, எடுத்து வச்சுக்கோ. பொரிப்பாவாரு அழகா.
இன்னும் இருக்குது பாரு பப்பி. அந்த பெரிய சல்லையும் போய் தூக்கிட்டு வந்துரு. அந்த பெருசையும் போய் தூக்கிட்டு வந்துரு.
ஐயோ,
அது என்ன?
உரிச்சிட்டாங்களாமா கொஞ்சம்.
ஏ துப்பிடுறாடி.
சக்கை துப்புவா.
ஆ.
அது இனிப்பா இருக்குதல்ல, அதை மட்டும் சாப்பிட்டு
ம். ம்.
துப்புவா கீழே.
அம்மா, கொஞ்சம் குட்டி குட்டி இது பண்ணி போடு.
ஏண்டி அவ உரிச்சதும்பா, நாம அதை வெட்டி போட்டிருக்கிறோம்.
இல்லை அவளுக்கு. ஏ, அங்க பாரு.
ஐயோ, டிவி நிறுத்திட்டு வரேன்.
நீ சாப்பிடு சாமி.
ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த இதை இப்படி பிடிச்சிக்கோ. சாப்பிடு.
ம்ஹும். அவ கொறிச்சுதான் திம்பாலாமா.
சரி, எப்படியோ சாப்பிடு. ஏய், கறக்கு கறக்குங்கிறாடி.
ம்.
நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன். சரி வச்சுக்கோ. சாப்பிடு மயிலு. ரேஷன் கடையில் வாங்கின பொங்கல் கரும்பு பப்பிக்கு ஃபர்ஸ்ட்டு, அப்புறம் தான் நம்மளுக்கு.
ம்.
ஏய், எப்படி இழுக்கிறா வருடி பாரு.
இது சாப்பிட்றா. ம். வேணுமா வேண்டாமா இல்லைன்னு நான் வேறு கொண்டு வெளியே போட்டுருவேன். ம். சத்தம் கேக்குதா? கடிக்கிற சத்தம். அவ எதுக்கு தெரியுமா இங்க கொண்டு வர்றா? இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் குப்பை போடுவா. அதுக்கு இங்க கொண்டு வந்து வச்சுக்கிறது.